இன்று சட்டமன்றத்திலிருந்து பாட்டாளி மக்கள் கட்சி வெளிநடப்பு செய்திருக்கிறோம் குறிப்பாக கல்வித்துறை உயர்கல்வித்துறை வருவாய்த்துறை இந்த துறையில் நான் பேசும்பொழுது சில செய்திகள்லாம் குறிப்பிட்டு சொல்லிட்டு இன்னைக்கு கல்வி ரொம்ப முக்கியமானது கல்வியில் பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு ஆண்டுதோறும் தேர்ச்சி விகிதம் வெளியிடுறாங்க ரிசல்ட்டு அதில் கடைசியில் இருக்கிற மாவட்டம் தொடர்ந்து கடைசியில் இருக்கிற மாவட்டம் வன்னியர்கள் வாழக்கூடிய பின்தங்கிய வட மாவட்டங்கள்னு சொல்லி பேசிட்டு இதையெல்லாம் போக்கணும்னு சொன்னா நிலுவையில் விழுக்காடு உள் ஒதுக்கீடு வன்னியர்களுக்கு வழங்குவதை பெற்று இதில் எந்த தவறும் தலைவர் அமைச்சர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டு என்ன பேச விடாமலே அடைக்கிறாங்க ஆனா உண்மை ஒண்ணு இதுல சாதிவாரி கணக்கெடுப்பு வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு இடஒதுக்கீடு இது ரெண்டும் தனித்தனி பிரச்சனை உள்ஒதுக்கீடு என்பது வழங்குவதற்கு மாநில அரசாங்கத்திற்கு அதிகாரம் இருக்கிறது இப்ப என்ன சொல்றாங்க சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தான் கொடுக்கணும் சொல்றாங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து நடத்துவது என்பது தனி பிரச்சனை இட இடஒதுக்கீடு வழங்குவது என்பது தனி பிரச்சனை அப்படி ஒரு சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடு வழங்குவதற்கு மாநில அரசாங்கத்திற்கு அதிகாரம் இருக்கு அந்த அடிப்படையில் தான் இஸ்லாமியர்களுக்கு உள் ஒதுக்கீடு மிக பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இருபது விழுக்காடு இடஒதுக்கீடு இதெல்லாம் தமிழ்நாட்டில் வழங்கப்பட்டது மாநில அரசாங்கம் தான் இதை நான் சொல்கிறேன் இந்தியாவில் எல்லா மாநிலங்களிலும் அந்தந்த சமுதாயங்களுக்கு உள்ஒதுக்கீடு வழங்குவதற்கு மாநில அரசாங்கத்துக்கு அதிகாரம் இருக்குது இடஒதுக்கீடு நடந்துகிட்டு இருக்குது இந்தியா பூரா நடக்குது அதை தான் கேட்குறோம் அதை திசை திருப்புறான் அமைச்சர்கள் எழுந்திரிச்சு அது அரசியல் பேசுகிறாங்க கூட்டணி பேசுகிறாங்க கூட்டணிக்கு அரசியலுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை இது சமூக நீதி பிரச்சனை நான் இன்னொன்று கேட்குறேன் ஒரு பள்ளத்தில் இருக்கிறாங்க அவங்கள மேலே கை தூக்கி விடணுமா வேண்டாமா அதை போலதான் இந்த பின்தங்கிய மக்கள் படிப்பதற்கு இடஒதுக்கீடு வேண்டும் சரி இடஒதுக்கீடு இப்ப மறுத்த எல்லாம் பேசுறாங்க இதுவரைக்கும் மதுரை உயர் ரத்து செய்த வழக்கை உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தது மாநில அரசாங்கம் தானே முதலமைச்சர் தானே அதை சரியா பண்ணீங்கல்ல ஏன் மேல்முறையீடு பண்ணீங்க அன்னைக்கு தள்ளுபடி பண்ணல மேல்முறையீடு பண்ணீங்க மேல்முறையீட்டுல உச்சநீதிமன்றம் நல்ல தீர்ப்பு சொல்லிச்சு அப்புறம் பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு தரவுகளை சேகரிச்சிங்க மூணு வருஷமா அந்த தரவுகள் அடிப்படையில் ஏன் இடஒதுக்கீடு காலம் காலந்தாழ்த்தாது இதை தான் கேட்குறோம் அதை பேசவே விடாம மாநில அரசாங்கம் பண்ண முடியாது மத்திய அரசாங்கத்தை கேளுங்க இது என்ன நியாயம் இது புரிஞ்சுக்க முடியல புரிஞ்சு பேசுகிறாங்களா அமைச்சர்கள் புரியாமல் பேசுகிறாங்களான்னு தெரியல அமைச்சர்கள் பேசுறதுக்கு முன்னால் உண்மையை சொல்றதுக்கு சபாநாயகர் விடமாட்டேங்கிறார் உண்மை சொல்ல வேண்டுமா வேண்டாம ஒரு விவாதத்தில் அமைச்சர்கள் ஒரு மாறுபட்ட கருத்து சொல்லலாம் சரியா சொல்றாங்க முதலமைச்சர் பேரவைத் தலைவர் அவரே பேசுறாரு எல்லாத்தையும் இதை பேசாதீங்க நீ மத்திய அரசு உள்ளொதுக்கீடு வழங்குவதற்கு மாநில அரசாங்கத்திற்கு அதிகாரம் இருக்கிறது அந்த அடிப்படையில் தான் இதுவரைக்கும் காலங்காலமாக உள் ஒதுக்கீடு வழங்கப்பட்டு வருகிறது முத்தமிழறிஞர் கலைஞர் இருந்த காலத்தில் மிக பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு உள் ஒதுக்கீடு இருபது விழுக்காடு பிசியிலிருந்து பிரித்து கொடுத்தாங்க இட இடஒதுக்கீடு இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடு யார் கொடுத்தது மாநில அரசாங்கம் தானே அப்போ இதெல்லாம் கேட்கலையா சரி அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு அதிகமாச்சு ஐம்பதுக்கு மேல போக கூடாது ஐம்பது விழுக்காட்டுக்கு மேல போக கூடாது என்பது சட்டம் தக்க வைக்கணும் அறுபத்தொன்பது பிசிக்கு முப்பது எம்பிசிக்கு இருபது எஸ்சிக்கு பதினெட்டு எஸ்சிக்கு ஒன்னு இப்போ அறுபத்தொன்பது விழுக்காடு ஐம்பதுக்கு மேல போயிடுச்சு அது கூடாதுன்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் அந்த பிரச்சனையில அன்றைய முதலமைச்சராக இருந்த புரட்சி தலைவர் அம்மையார் அவர்கள் இன்னைக்கு மத்திய அரசில் அரசியலமைப்பு சட்டத்தில் அட்டவணையில் சேர்த்தாங்க அதுதான் இன்னைக்கு வரைக்கும் தக்க வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க உச்ச நீதிமன்றமும் இப்போ கேள்வி கேட்குது அறுபத்தொன்பது விழுக்காடு எந்த அடிப்படையில் வழங்குறீங்க அப்போ சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி இதை தக்க வைக்கணுமா வேண்டாமா அறுபத்தொன்பது விழுக்காடு பிசிக்கு எஸ்சிக்கு எம்பிசிக்கு எஸ்சிக்கு எஸ்டிக்கு எல்லாத்துக்கும் இருக்குது அதை தக்க வைக்கிறதுக்கு இந்த செய்யணுமா வேண்டாமா இது சமூக நீதி பிரச்சனை தான் நாங்கள் பேசுகிறோம் அரசியல் பேசலை ஆனால் முழுக்க முழுக்க சட்டமன்றத்தில் அரசியலை பற்றியும் கூட்டணி பற்றியும் பேசுறாங்க நான் பேசுறது ஜி கே மணி இன்னைக்கு கேட்டது சமூகநீதி பிரச்சனை இதை தான் பேசுகிறோம் அப்போ சமூக நீதிக்கு இடம் இல்லையா தந்தை பெரியார் பிறந்த மண்ணுன்னு சொல்கிறோம் சமூக நீதிக்கு வித்திட்ட மண்ணுன்னு சொல்கிறோம் அப்ப சமூக பேசிட்டோம் நீங்களும் சுட்டி காட்றீங்க பிஆர்ல கொடுத்தது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறாங்க சாதி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவது என்பது ஒரு பிரச்சனை இடஒதுக்கீடு வழங்குவது என்பது மற்றொரு பிரச்சனை நீங்களும் புரிஞ்சிக்கணும் சாதிவாரி கணக்கெடுப்பு அது தனியா பேசுவோம் இடஒதுக்கீடு சரி இப்ப இடஒதுக்கீடு பத்தி இல்லன்னு சொல்றீங்களே அப்ப மூணு வருஷமா எதுக்கு எவ்வளோ நடத்துறீங்க எதுக்கு பிற்படுத்தப்பட்ட ஒரு நாளை ஆணையர் நீதி நீதி அரசர் பாரதிதாசன் தலைமையில் ஒரு குழு அமைச்சர்கள் இதுக்கு தான் அமைச்சிக்க அது தப்பா முதலமைச்சர் தான் அமைச்சாரு நல்லது தான்

சமூக நீதிங்கிறது அடிட்டட்டல இருக்கிற சமுதாயம் மேம்படுவதற்கு சார் மத்திய அரசின்ல இருந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு மத்திய அரசு நடத்தலாம் மாநில அரசு நடતરத்துக்கு அதிகாரம் இருக்கு இப்ப பீகார்ல எடுத்தாங்க கர்நாடகா எடுத்துட்டாங்க ஆந்திரா உத்தரவு போட்டாங்க விசாவல உத்தரவு போட்டாங்க அப்போ மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லையா பீகாரில் வந்த பிரச்சனை என்னன்னு சொன்னால் அங்கே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திக்கலாம்னு சொல்லி உச்ச நீதிமன்றமே சொல்லிடுச்சு அதில் தலையிடல இடஒதுக்கீடு அதிக எண்ணிக்கை போனதுனால தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க அதை நம்ம புரிஞ்சுக்கணும் அமைச்சர்களுக்கோ அரசாங்கத்துக்கும் புரியாமல் திசை தடுப்பில் ஏதா தெரியல சார் இப்போ இந்த டுவெண்ட்டி பர்சென்ட்டில் வன்னியர்கள் ஏற்கனவே பத்து புள்ளி அஞ்சுக்கு கூடுதலாக தான் அனுபவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அமைச்சர் சிவசங்கர் கூட குறிப்பிடுறாரு அப்படி இருக்கும்போது நீங்கள் கேட்கறது கம்மியாக சரி சரி வன்னியர் சமூக இளைஞர்களுக்கு பாதிப்பு தானே உண்டாக்கும் சரி கம்மியாக கேட்டால் கொடுத்துட்டு போங்க கம்மியாக நாங்கள் கேட்கல வேணும்னு கேட்குறோம் கொடுங்க சரி கம்மியாக கேட்குறீங்க இப்போ நான் சரியான கணக்கு பதினஞ்சு அன்னைக்கு கலைஞர் சொன்னார் பதினஞ்சு வரும்னு சொன்னால் இப்போ பதினஞ்சாக கொடுங்க பத்து புள்ளி அஞ்சு வேண்டாம் பதினஞ்சாக கொடுங்க சொல்கிறாருன்னு கேள்வி கேட்குறாரு நண்பர் அது பத்து புள்ளி அஞ்சு உங்களுக்கு குறைச்சி இருக்குதுன்னு சொல் ரொம்ப குறைச்சி இருக்கிறத அக்கறப்படுறீங்க மகிழ்ச்சி அப்போ பதினஞ்சாக கொடுத்துருங்க ஆல்ரெடி இருபது இருக்கு உங்களுக்கு போதுமானது இருக்கு அப்படிங்கிறானே அமைச்சர் சொன்னது முதலமைச்சர் சொன்னது கணக்கு எடுத்தது நீதிபதிகள் சொன்னதெல்லாம் இது வரைக்கும் நடந்தது தானே ஆனால் இன்னைக்கு பிரச்சனை என்னன்னா தேர்தல் பிரச்சனைக்கு கூட்டணி பிரச்சனை இதே பேசுறாங்க சமூக நீதி பற்றி பேசல நீங்கள் இல்லை சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துகிறதுக்கு முதலமைச்சர் தீர்மானம் கொண்டு வந்து கொண்டு வரட்டும் மத்திய அரசு வலியுறுத்த மாற்றுக்கிறது இல்லை மத்திய அரசு மாற்றுக வலியுறுத்துகிறத தவறே இல்லை வலியுறுத்த ஆனாலும் கூட மத்திய அரசு வலியுறுத்தாமலேயே மாநில அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலாம் நடத்தலாறது பீகார் கர்நாடகா ஆந்திரா ஒடிசா இந்த மாநிலங்கள்லாம் முன் உதாரணம் அப்போது அந்த மாநிலத்தெல்லாம் பண்ணும் பொழுது அப்போ சமூக நீதியில் அக்கறை இருக்கிற மாநிலம் சமூக நீதியினுடைய பிறப்படம்னு சொல்கிற மாநிலம் பெரியார் பிறந்த மாநிலத்தில் பண்ணக்கூடாதா ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க சாதிவாரி கணக்கு நீங்கள் இன்னொன்று இந்த சாதிவாரி கணக்கெடுப்போம் யார் புரிஞ்சு பேசுகிறாங்களா புரியாமல் பேசுகிறாங்களா சொல்ல தெரிஞ்சுக்கலாம் ஒரு உண்மையும் சொல்கிறேன் நண்பர்கள் நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு நான் குறை சொல்லலை உங்களை சாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது தலையை எண்ணிக்கிட்டு கணக்கு சொல்றதல்ல இப்போ ஆயுதிராவோட மக்கள் கணக்கு எடுக்கிறாங்க அவங்க அதிகமாக இருக்காங்க வன்னியர் கணக்கு எடுத்துட்டாங்க அதிகமாக சொல்றாங்க அல்லது வேற ஒரு சமுதாயத்து அது அல்ல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அந்த சாதிக்குள்ள நலிந்த பிரிவினர் சமூக நிலை என்ன இதெல்லாம் கண்டறிஞ்சு அதை போக்குவதற்கான சிறப்பு திட்டங்கள் அப்ப அதை வந்தா தானே தமிழ்நாடு மேம்படும் அடித்தட்டுல பெரும்பான்மையா இருக்கு பெரும்பான்மையா இருக்கு நடிஞ்சிருக்கிறாங்க முக்குளத்தோர்ல பெரும்பான்மையில நடிஞ்ச பிரிவினர் இருக்காங்க அல்லது அது முத்தரையர்ல அப்படியே இருக்காங்க இப்படி இவங்கெல்லாம் மேலே வராம எப்படி தமிழ்நாடு முன்னேறி மாநிலமா வர முடியும் முன்னேறி மாநிலமா வர முடியாது சாதி வாரி கணக்கு எடுப்புங்கிறது தலை என்றது மட்டும் இல்லை அதில் நலிந்த பிரிவு எவ்வளவு எந்தெந்த குடும்பம் இருக்குது அந்த குடும்பத்தை கண்டறிஞ்சு அவங்களுக்கு சிறப்பு திட்டங்களை சலுகையில் வழங்குவது மேம்படுத்துவது கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் தங்கள் மீது அவதூறு நாங்கள் தலா ஒரு கோடி ரூபாய் அன்புமணி ராமதாஸ் ராமதாஸ் அப்படின்னு சொல்லிட்டு நோட்டீஸ் அனுப்பிடுறேன் பெரிய செய்தியா இது நான் உண்மையை சொல்கிறேன் நான் வந்து அரசை குறை சொல்றதுக்காகவோ இதை திசை திருப்புறதுக்காக பேசவே இல்லை சரியான பிரச்சனை சட்டமன்றத்தில் எடுத்து சொன்ன அதை சபாநாயகர் பேசுவதற்கு அனுமதிக்காம திசை திருப்புறாருங்கிறது ஒண்ணு அமைச்சர்கள் ரெண்டு அமைச்சர்கள் சரியா பதில் சொன்னாங்க இன்னொரு அமைச்சரை தூண்டி விட்டு அமைச்சர் சிவசங்கராக வேணும்னு எல்லாத்தையும் சொல்லி இதை திசை திருப்புறாரு குழப்பத்தை உண்டாக்குறாரு இது அரசியல் பிரச்சனை இல்லை தேர்தல் பிரச்சனை இல்லை கூட்டணி பிரச்சனை இல்லை இது சமூக நீதி பிரச்சனை என்பதை அமைச்சர்கள் அரசு உணர வேண்டும் என்பதான் என்னுடைய வேண்டுகோள் அவங்க பேச அனுமதிக்காததுனால உண்மையை சொல்ல அனுமதிக்காததுனால தான் கண்டித்து வெளிநடப்பீர்கள் நன்றி நன்றி